நம் அன்றாட வாழ்வில் கைபேசி மிகவும் முக்கியமானதாக உள்ளது. அதில் நாம் பதிவு செய்திருக்கும் நம்பர் யாருடையது என்று நமக்கு மட்டுமே தெரிந்திருக்கும். ஆனால் எதிர்பாராத விதமாக நமக்கு விபத்து ஏற்பட்டால், அப்படி விபத்து நேரிடும் பொழுது நாம் சுயநினைவை இழக்கும் நிலை ஏற்பட்டால், அருகில் இருக்கும் மக்கள் உங்களுக்கு உதவி செய்ய நேரிடும் பொழுது அவர்கள் உங்கள் கைபேசியை எடுத்து உங்கள் வீட்டிற்கு தகவல் சொல்ல முயற்சிக்கும் பொழுது அவர்களுக்கு நூற்றுக்கணக்கான எண்களில் எந்த எண் உங்களுடைய வீட்டு எண் என்று தெரியாது. ஆனால் ICE என்று பதிவு செய்திருந்தால் உங்கள் வீட்டிற்கு உங்களை பற்றி தகவல் சொல்ல வசதியாக இருந்திருக்கும். ICE என்பது இன் கேஸ் ஆஃப் எமர்ஜென்சி. இதன் முக்கிய நோக்கம் அவசர நேரங்களில் மக்களை காப்பாற்றுவதாகும். இன்று ஏறத்தாழ அனைவரிடமும் கைபேசி உள்ள நிலையில் இது சாத்தியமாகும். இந்த முறையானது பாராமெடிக்காவால் கொண்டு வரப்பட்டது. இவர்கள் விபத்து ஏற்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிக்கும் பொழுது அனைவரிடமும் கைபேசி வைத்திருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். இப்படி கைபேசி இருந்தும் ஏன் இவர்களது குடும்பத்திற்கு தகவல் செல்லவில்லை என்று ஆராய்ந்து இந்த முறையை அமுல்படுத்தினர். இது நாடு முழுவதும் அங்கீகரிக்கப்பட்டதாகும். ஒன்றுக்கு மேற்பட்ட எண்களை ICU 1 அல்லது 2 என்று பதிவு செய்து கொள்ளலாம். எனவே இந்த முறையை பின்பற்றினால் பல உயிர்களை காப்பாற்றுவது சாத்தியமாகும். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.